வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நாங்கள் நான் வந்து உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி முயற்சி பண்ணால் சிலது இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்காக பண்ணி காமிக்க போகிறேன். என்னோடய யோகா டீச்சர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில எக்ஸசைசஸ் பண்ணி சொல்லி தரும்போது ஒன்று சொன்னாங்க, என்னால் சுத்தமாக பண்ண முடியல. அதாவது இப்படி சைடில் படுத்துட்டு காலை நீட்டிட்டு ஹிப்பை தூக்கணும், இடுப்பை தூக்கணும். அது வந்து முதல்ல என்னால் இந்த கை ஊனி தான் பண்ண முடிஞ்சது. ஸோ இந்த கை ஊனி தான் இப்படி என்னால் தூக்க முடிஞ்சது. ஸோ இதை வந்து தினம் மூணு தடவை இந்த சைடு, மூணு தடவை அந்த பக்கமாக திரும்பி அட்டம் பண்ணிகிட்டே இருந்தேன், கை இல்லாமல் பண்ண முடியுமான்னு. அப்புறம் இப்போது பண்ண முடியுது. இது வந்து ஒரு fifty days கழித்து தான் என்னால் பண்ண முடியும், ஐம்பது நாள் கழித்து தான். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் தெரியணும்னா ஒரு ஐம்பது நாள் தொடர்ந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மசில் ஸ்ட்ராங் ஆகும், பலம் ஜாஸ்தியாகும். வணக்கம்.